Hello guys, welcome to Iniya Kalai Academy. So நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அலகு ஏழில் திருக்குறள் தொடர்பான செய்திகளில் இருபது அதிகாரங்கள் இருக்குது. கல்வி அதிகாரம், அன்புடைமை அதிகாரம் முடிச்சிட்டோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க பண்புடைமைங்கிற அதிகாரத்தை பார்க்கலாம். பண்புடைமை என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. யாரிடத்தும் எளிமையாக பழகினால் பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதல் எளிது. அதாவது எல்லாரிடத்திலும் எளிமையாக பேசுவதற்கேற்ற நிலையில் இருந்தால் பண்புடையவர் என்று சொல்லப்படுகிற தன்மையை அடைதல் எளிது என்று வள்ளுவர் கூறுகிறார். சொற்பொருள் பார்க்கலாம். வழக்கு நன்னெறி, வழக்குனா நன்னெறி. ரெண்டாவது குறள் பார்க்கலாம். அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பொருள்: அன்புடையவராக திகழ்தல், உயர்ந்த குடிப்பிறப்பு ஆகிய இவ்விரண்டும் பண்பாளரின் இயல்பு. அதாவது நல்ல பண்பாளரின் இயல்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்புடையவராக இருக்கணும், நல்ல குடியில் பிறந்திருக்கணும் ஆகிய இவ்விரண்டும் இருந்தாவே அவங்க நல்ல பண்பாளருக்குடைய இயல்புன்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. சொற்பொருள் பார்க்கலாம். ஆன்ற உயர்ந்த, ஆன்றனா உயர்ந்த. பொத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. உருப்பொத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. பொருள்: உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை அன்று. பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருத்தலே மக்களாக கொள்ளத்தக்க ஒப்புமையாகும். அதாவது உடம்பால் மற்ற மனிதர்களோடு நம்ம ஒன்றா இருந்தால் அது வந்து ஒப்புமை கிடையாது. மற்றவங்களோட குணத்தோட நம்ம ஒத்து இருக்கணும்னு வள்ளுவர் சொல்கிறாரு. ஒருத்தர் ஹைட்டாக இருக்கிறாங்க, கலராக இருக்கிறாங்க, நானும் அவங்கள மாதிரி அப்படின்னு சொல்லிட்டா பத்தாது. அவங்கள்ட்ட இருக்க நல்ல பண்புகளும் நம்மளோட நம்மக்கிட்ட இருக்கணும்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அவங்கள்ட்ட இருக்கிற ஹெல்பிங் மைண்டு நம்மளுக்கு இருக்கணும், அவங்கள்ட்ட இருக்கிற பொறுமை, இது மாதிரி நல்ல குணங்களும் நம்மளுக்கு இருந்தால் தான் அவங்கள தான் வந்து பண்புடைமை உடையவங்கன்னு வள்ளுவர் சொல்கிறாரு. நாலு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. பொருள்: நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவ வேண்டும். அத்தகைய பண்பாளரையே உலகம் போற்றும்.
நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவ வேண்டும். அதாவது நல்ல நீதியும் நல்ல அறம்னா ஹெல்பிங் மைண்டும் கொண்டு பிறருக்கு உதவ வேண்டும். அத்தகைய பண்பாளரையே உலகம் போற்றும்னு சொல்றாங்க வள்ளுவர். சொற்பொருள்: நயன்னா நேர்மை, நன்றி உதவி. நயன் நேர்மை, நன்றினா உதவி. இங்கே நயன்னா நேர்மை, நயனம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து கண்கள்னு அர்த்தம். நயம் அப்படின்னு கொடுத்துருந்தா அது இன்பம்னு அர்த்தம். இப்போ அந்த ஒரு எழுத்து டிஃப்ரென்ஸ்லேயே பாருங்கள் எவ்வளோ மாற்றம் வருதுன்னு. நயன்னா நேர்மை, நயனம் அப்படின்னா கண்கள், நயம் அப்படின்னா அதுக்கு மீனிங் மீனிங் வந்து இன்பம்னு அர்த்தம். வாங்க இப்போ அடுத்த குறளை பார்க்கலாம். அஞ்சாவது குறள். நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. பொருள்: விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுதலும் துன்பத்தை தரும். அதாவது விளையாட்டாக கூட ஒருத்தரை டீச் பண்ணி பேசக்கூடாது, இகழ்ந்து பேசக்கூடாதுன்னு வள்ளுவர் சொல்றாரு. பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கும். மற்றவங்களோட கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடந்தால் அவங்கள்ட்ட நான் அவங்க நம்மளுக்கு எதிரியாக இருந்தால் கூட நல்ல பண்புகள் இருக்கும், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. சொற்பொருள் பாருங்க. நகையுள் விளையாட்டாகவும், பாடறிவார் நெறியுடையார். ஆறு. பண்புடையார் பற்றுண்டு உலகம் அதுவென்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையார் பற்றுண்டு உலகம் அதுவென்றேல் மண்புக்கு மாய்வது மண். பொருள்: உலகம் பண்புடையவர்களாலே நிலை பெற்று இருக்கிறது. அதாவது நல்ல கேரக்டர் உள்ளவங்களால தான் இன்னமும் உலகம் வந்து நிலை பெற்று இருக்கிறதுன்னு சொல்றாரு. இல்லையெனில் இவ்வுலகம் மண்ணோடு மண்ணாகி போய்விடும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இப்போ நம்ம வீட்லேயோ இல்லை பெரியவங்க, நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க, நல்லா மழை பெஞ்சிச்சுன்னா இன்னும் இந்த உலகத்தில் நல்லவங்க இருக்கிறதுனால தான் நல்லா மழை பெய்யுதுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி கூட நம்ம ஞாபகத்துக்கு வச்சுக்கலாம். உலகம் பண்பு பண்புடையவர்களாலே நிலை பெற்று இருக்கிறது, இல்லையெனில் உலகம் மண்ணோடு மண்ணாகி போய்விடும். சொற்பொருள் பாருங்க. மாய்வது அழிவது. ஏழு. அறம்போலும் கூர்மையாரேனும் மரம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர். அறம்போலும் கூர்மையாரேனும் மரம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர். பொருள்: அறம் போன்ற கூர்மையான அறிவுடையராக இருப்பினும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் ஓரறிவுடைய மரமாகவே கருதப்படுவார். அதாவது அறம் போன்ற கூர்மையான அப்படின்னா அந்த அறம் போன்ற அந்த மர அறம்னா அந்த மரத்தை அடுக்கக்கூடிய கூர்மையான வாளை உடைய அந்த கருவி, அந்த கூர்மையான வாளை உடைய கருவி போல கூர்மையான அறிவு உடையவராக இருந்தாலும், அதானா அதாவது பார்த்தோம்னா இந்த ஷார்ப்பான மைண்டு, ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டுலாம் சொல்லுவோம், ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி டேலண்ட் உள்ளவங்களாக இருந்தாலும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர், அதாவது மக்களுக்கு மற்றவங்களுக்கு கூட உதவக்கூடிய அந்த ஹெல்பிங் மைண்டு இல்லாதவங்க ஓரறிவுடைய மரத்துக்கு சமமானவங்கன்னு வள்ளுவர் சொல்றாரு. சொற்பொருள் பாருங்க. அறமுனா வாளை கூர்மையாக்கும் கருவி. நண்பற்றார் ஆகி நயமிலா செய்வாருக்கும் பண்பற்றா ஆதல் கடை. பொருள்: நட்பு கொள்ள இயலாதவராய் தீமை செய்பவரிடத்திலும் பண்புடையவராய் பழக இயலாதது இழிவான செயலாகும். அதாவது நம்ம நட்பு கொள்ள இயலா முடியாத அளவுக்கு ஒருத்தர் வந்து கெட்டவங்களா இருந்தாலும் அவங்கக்கிட்ட நம்ம நல்ல பண்புடையவங்களா இருந்தால் பழகணும், ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும். அப்படி ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காம அவங்கள அவாய்ட் பண்ணுறது கூட ஒரு இழிவான செயல், பண்புடையவரின் இழிவான செயல்னு வள்ளுவர் சொல்கிறாரு. சொற்பொருள்: நண்பு நட்பு, நயம் இல தீங்கு, இன்மையற்ற, கடை பழுது. ஒன்பது. நகல்வல்லார் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார் பட்டன் இருள். நகல்வல்லார் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார் பட்டன் இருள். பொருள்: பிறரோடு பழகி பேசி மகிழ இயலாதவருக்கு மிகப்பெரிய இவ்வுலகம் பகலிலும் இருளாகவே தோன்றும். அதாவது பிறரோடு பேசி பழகக்கூடிய சென்ஸ் இல்லாதவங்க இந்த மிகப்பெரிய உலகத்தில் பகலிலும் கூட இருட்டில் இருக்கிற மாதிரி தான் அவங்களுக்கு தோன்றும். சொற்பொருள்: நகல்வல்லர் சிரித்து மகிழ்பவர், மாயிரு ஞாலம் மிகப்பெரிய உலகம். இந்த மாயிரு ஞாலம் மா, இந்த மா வந்து உரிச்சொல் தொடர் இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா. அடுத்தது பத்து. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களந்தீமையால் திரிந்தற்று. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. இந்த பண்பிலான், பண்பிலான் இது என்ன இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா எதிர்மறை வினையெச்சம் பண்பிலான். இந்த நண்பால் பார்த்தீங்கன்னா பண்பு தொகை, நன்மை ப்ளஸ் பால் பண்பு தொ பண்பு தொகை. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் தெரிந்தற்று. பொருள்: பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமானது பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிவது போன்றது. அதாவது பாத்திரம் சரியில்லாத ஒரு பாத்திரத்தில் பாலை நல்ல பாலை வச்சோம்னா அது எப்படி திரிஞ்சு போகுமோ அதுபோல் நல்ல பண்பு இல்லாதவன், ஹெல்பிங் மைண்ட் இல்லாதவன்கிட்ட நிறைய செல்வம் இருந்தால் அது நமக்கு எந்த யூஸுமே கிடையாது, அவன் எந்த ஹெல்ப்புமே நம்மளுக்கு பண்ண மாட்டான். இதை தான் திருவள்ளுவர் சொல்கிறாரு. இந்த குறள் பார்த்தீங்கன்னா ஊமை அணி வரும், அது போல் அற்று இதெல்லாம் வந்திருக்கு. இது வந்து ஊமை அணி வரும், இது கொடுக்கல. சொற்பொருள் பாருங்கள், திரிந்தற்று திரி போன்றது.
ஓகே, இப்போ நம்ம பண்புடைமை அதிகாரத்தில் உள்ள பத்து திருக்குறளும் பார்த்துருக்கோம். இதை வந்து நல்லா ஒரு தடவைக்கு மேலே ரெண்டு தடவை இந்த வீடியோவை பாருங்கள். குறளை மனப்பாடம் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஏதாவது இந்த குறள்ல இருந்து இடையில இந்த ஒரு வேர்டெல்லாம் விட்ட மாதிரிலாம் கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ தான் நம்மளால் வந்து குறளை முழு முழுமையாக படிச்சிருந்தா தான் எழுத முடியும். ஆல்ரெடி நம்ம சேனலில் அன்புடைமை அதிகாரம், கல்வி அதிகாரம் போட்டிருக்கோம். திருக்குறள் தொடர்பான செய்திகள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொட்டீனாக நான் போ நாங்கள் போடுற வீடியோ வரும். அனைவருக்கும் advance happy Pongal. Thank you guys, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொட்டீனாக நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் வரும். Thank you to all.